Hi friends, welcome to Ultimate Kovai. நான் உங்கள் ஷாஜி. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, டவுன் ஹால் Oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்க The Chennai Silks தாங்க வந்திருக்கோம். இந்த தீபாவளிக்கு நம்ம The Chennai Silksல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. இந்த வீடியோஸில் நான் உங்களுக்கு சில்க் sarees collections எல்லாம் காமிக்கிறேங்க. நல்ல கிராண்டான soft silk sarees தாங்க பார்த்துட்ருக்கீங்க. இந்த saree பாருங்கள், நல்லா டார்க் ஆரஞ்சில் உங்களுக்கு ஆஷ் கலரில் வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குங்க இந்த காம்பினேஷன். இது சாரியோட பல்லு பார்டர் பாருங்கள், நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. சில்வர் அண்ட் காப்பர் ஜரியில் வந்திருக்குங்க. இது வந்து இப்போ ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3995 rupees. இதில் வந்து உங்களுக்கு 2 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குற saree பாருங்கள், டிஷ்யூ சில்க்குங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க இந்த saree. நல்லா செக்குடு மாடலில் ஃப்ளோரல் டிசைன்ஸில் வந்துருங்க இந்த saree ஃபுல்லாக. இது ப்ளவுஸ். இது வந்து இந்த சாரியோட பல்லு. உங்களுக்கு லைட் ப்ளூவில் பிங்க் கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த saree. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3495 rupees. ஒவ்வொரு சாரியோட கலர் காம்பினேஷனே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதெல்லாம் நம்ம ஒரு வெட்டிங் கூட வேர் பண்ணலாம், அந்தளவுக்கு நல்லா கிராண்டாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது காம்போ sarees தாங்க. இந்த சாரீஸில் நீங்கள் 2 பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 5000 rupees வருங்க. இது பாருங்கள், light pista green and Pepsi blue காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. Saree ஃபுல்லாக உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க் வந்துருங்க. இந்த சாரீஸில் பார்த்தா உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இது சிங்கிள் பீஸாக நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2795 rupees வருங்க. டபுள் பீஸாக எடுக்கிறப்ப உங்களுக்கு 5000 rupees மட்டும்தாங்க வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், சாஃப்ட் சில்கில் உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க்கில் வந்துருங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்ல light green and golden colour காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், violet and blue colour காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான sarees. இதில் நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீஸில் உங்களுக்கு 2495 ருபீஸுங்க. நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், நல்லா கோல்டன் ஜரி ஒர்க்கில் ஜக்காட் ஒர்க்குங்க. இது டிஷ்யூ மாடலுங்க. ரொம்ப கிராண்டாக இருக்குது. இது இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்குங்க. இந்த சாரீஸ்லாம் நீங்கள் வெட்டிங்க்கு வேர் பண்ணுறப்போ அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2995 rupees. இது ஜக்காட் மாடலே இன்னொரு கலர் பாருங்கள், நல்லா pink with blue colour combination கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ஜக்காட் ஒர்க்கில் வந்துடும். இது இந்த சாரியோட பல்லுங்க. இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2995 rupees வரும். Saree ஃபுல்லாக ஜக்காட் ஒர்க்கில் அவ்வளோ அழகாக இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீஸில் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 10,000 ருபீஸ். இது சாரியோட ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ஜக்காட் ஒர்க் வந்துடும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஜக்காட் ஒர்க்கில் பார்டர் வந்து உங்களுக்கு டபுள் டிசைன் பார்டர் வந்துருங்க. ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இந்த ஸ்டோன்ஸில் உங்களுக்கு லைட் ஸ்டோன்ஸ் தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3995 ருபீஸ். இது சேம் மாடலையே நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். அழகான பீகாக் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. வித் பெப்சி ப்ளூ காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது ப்ளவுஸுங்க. ப்ளவுஸில் பாருங்கள் உங்களுக்கு ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டான ஆரி ஒர்க் ப்ளவுஸோடு வந்துடும். இதில் லைட் வெயிட் ஸ்டோன்ஸ் தாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா காம்போ சாரீஸுங்க. இதில் 2 பீஸ் எடுத்து உங்களுக்கு 5000 ருபீஸ் வருங்க. நல்லா பர்பிள் அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷனில் ஷேட்ஸில் வருதுங்க. ஃபுல்லாக ஜக்காட் ஒர்க் தாங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைனாக உங்களுக்கு புட்டா ஒர்க்கில் வந்துருங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த ஜக்காட் ஒர்க் வந்துடும். லைட் வெயிட் ஸ்டோன் தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2795 ருபீஸ். சிங்கிள் பீஸாக நீங்கள் எடுக்கிறப்ப, டபுள் பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5000 ருபீஸ் வருங்க. இது அதுலேயே அனதர் கலருங்க. நல்ல yellow with pink colour combination கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், ஜக்காட் ஒர்க்கோடு இருக்கும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த ஸ்டோன் டிசைன்ஸோட ஜக்காட் ஒர்க்கோட வந்துருங்க. இது உங்களுக்கு 3995 ருபீஸ் வருங்க. இந்த அழகான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னா டவுன் ஹால் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்க தி சென்னை சில்க்ஸ்லேருந்தாங்க பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சென்னை சில்க்ஸில் ஆன்லைன் ஷாப்பிங் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குங்க. நான் ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி சில்க் சாரீஸுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு கலர் காம்பினேஷனே பாருங்கள், அவ்வளோ கிராண்டாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு 2500 எபோவ் வருங்க. இது பாருங்கள், நல்லா க்ரீன் அண்ட் ரெட் கலர் காம்பினேஷனில் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் சாரீ ஒர்க்கில் வந்திருக்குங்க. ஸ்டோன் ஒர்க்கோட பார்க்குறக்கே அவ்வளோ கிராண்டாக இருக்குது இந்த சாரீ. இதெல்லாம் உங்களுக்கு 2695 ருபீஸ் வருங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், சாஃப்டி ப்ரொக்கட் சில்க் சாரீங்க. இதில் நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், நல்லா வாய்லெட்டில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட கோல்டன் சாரீ ஒர்க்கோட அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு. இந்த சாரீ நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வேர் பண்ணால் அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இது இதோட பல்லுங்க. மேங்கோ டிசைனில் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சாரீஸில் உங்களுக்கு 2795 ருபீஸ்.
நெக்ஸ்ட் இந்த saree பாருங்கள். உங்களுக்கு டார்க் மெரூன் பிந்தி கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, dark maroon with golden zari ஒர்க்கோட அவ்வளோ அழகாக இருக்குங்க. Saree ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி நினச்சாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. என்னோட INSTAGRAM ID நான் பயோவில் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.